தமிழ் சினிமா அண்ட் அரசியல் இணைபிரியாத உறவு. வணக்கம் நண்பர்களே! நம்ம தமிழ் சினிமாவுக்கும் அரசியலுக்கும் இருக்கிற பந்தம் ரொம்ப நாள் பழசு. சினிமா ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே அரசியல் கருத்துக்கள் படங்கள்ல வந்துட்டு தான் இருக்கு. பல நடிகர்கள் சினிமாவை விட்டுட்டு நேரா அரசியலுக்கு போய் மக்கள் சேவையில இறங்கி இருக்காங்க. சில பேர் ஜெயிச்சிருக்காங்க, சில பேர் தோத்து போயிருக்காங்க. ஏன் இந்த சினிமா அரசியல் தொடர்பு இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கு? சினிமா புகழ் அரசியல்ல ஜெயிக்க வழிவகுக்குதா? இல்ல மக்கள் மனசுல இடம் பிடிச்ச நடிகர்களுக்கு மட்டும்தான் அரசியல்ல இடம் இருக்கா? இந்த வீடியோல தமிழ் சினிமா அண்ட் அரசியலோட சம்பந்தத்தை பத்தி ஆராய போறோம். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு போன பிரபலங்கள், அவர்களோட பயணம், வெற்றி, தோல்வி எல்லாத்தையும் பத்தி பேசுவோம். வாங்க ஆரம்பிக்கலாம். MGR தான் தமிழ் சினிமாவிலிருந்து முதல்வராக வந்த முதல் நடிகர். படங்களிலேயே மக்களை நெருங்கி நடித்தார். அதை அரசியலிலும் பயன்படுத்தினார். நாடோடி மன்னன், எங்கே வீடு எங்கே உறவு போன்ற படங்கள் மக்கள் அரசியல் உணர்வை தூண்டியவை. 1977இல் முதல்வரானார். தொடர்ந்து 10 வருடங்கள் ஆட்சி செய்தார். சிவாஜி பெரிய நடிகரானாலும் அரசியலில் வெற்றி காண முடியவில்லை. வீரபாண்டிய கட்டபொம்மன் இவரை மக்கள் அரசியல் பக்கம் சிந்திக்க வைத்த படம். 1977இல் தேர்தலில் போட்டியிட்டு தோற்றார். மக்கள் நடிகராக நேசித்தாலும் அரசியல்வாதியாக ஏற்கவில்லை. கருணாநிதி திரைக்கதை எழுதி அரசியல் மேடையில ஏறி தலைவரானவர். கருணாநிதி திரைக்கதைகள் மூலம் DMK வளர்த்த முக்கிய காரணம் பராசக்தி 1952 திரைக்கதை டிராவிடியன் மூவ்மெண்ட் மக்களிடம் கொண்டு சென்றது. சாப்டர் 4 ஜெயலலிதா நடிகையிலிருந்து முதல்வர். ஜெயலலிதா நடிகையாயிருந்து புரட்சி தலைவியானாங்க. ஜெயலலிதா MGRன் ஆதரவால் அரசியலுக்கு வந்தார். AIADMK தலைவராகி 6 முறை முதல்வரானார். ஆயிரத்தில் ஒருவன், அதிபராசக்தி போன்ற படங்களில் நடித்தது பின்னாளில் அரசியலுக்கு அடிப்படையாகியது. விஜயகாந்த் 100+ ஹீரோ படங்கள் Captain Prabhakaran, Sathriyan, Veerapandiya Kattabomman super hit. Captain என ரசிகர்கள் அழைக்க காரணமான படம் கேப்டன் பிரபாகரன். 2006 தேசிய முற்போக்கு கழகம் DMDK தொடக்கம். 2006 முதன் முதலில் MLA ஆனார். 2016 அண்ட் 2021 தேர்தலில் தோல்வி, அரசியலில் இருந்து விலகு. விஜயகாந்த் இயக்கம், MGR அண்ட் காமராஜர் வழியில் அரசியலில் ஈடுபாடு. நேர்மையான அரசியல், பேராசை இல்லாமல் மக்களுக்கு சேவை. சாப்டர் 5 ரஜினிகாந்த் அரசியல் வருவாரா இல்லையா? ரஜினி சார் அரசியல்ல வருவேன்னு சொல்லி இன்னும் வரல. 2017 இல் கட்சி ஆரம்பிக்க சொன்னார். 2021இல் போட்டியிடவே இல்லை. சாப்டர் 6 கமல்ஹாசன் நேரடியாக அரசியலுக்கு வந்தவர். 2018இல் மக்கள் நீதி மய்யம் கட்சியை துவக்கினார். நாயகன், இந்தியன் அரசியல் கருத்துக்களோட வந்த படங்கள். 2021 அல் தேர்தலில் போட்டியிட்டு தோற்றார். அடுத்து இப்ப கரண்ட்ல விஜயின் படங்கள் அரசியல் கருத்துக்களை அதிகம் கொண்டிருக்கும்.
துப்பாக்கி, மெர்சல், சர்கார், மாஸ்டர், MGR அண்ட் விஜயகாந்த் போல விஜய்க்கும் ரசிகர் ஆதரவு அதிகம். தமிழகத்தின் இளம் வாக்காளர்கள் அவரை ஆதரிக்க அதிக வாய்ப்பு. நேரடி அரசியல் அனுபவம் இல்லாத காரணத்தால் சவால்கள் இருக்கும். பெரிய கட்சிகளின் ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை. தமிழ் படங்கள் அண்ட் அரசியல் கருத்துக்கள். பல தமிழ் படங்கள்ல அரசியல் மெசேஜ் இருக்கும். நடிகர்களாலே தேர்தல் வெற்றி அடைய முடியுமா? சினிமா புகழ் மட்டும் போதுமா? மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. தமிழ் சினிமா அரசியலில் அடித்துவிடும் சக்தி தான். தமிழ் சினிமாவுக்கும் அரசியலுக்கும் இருக்கிற உறவு ஒரு விசித்திரமானது. சினிமா புகழ் அரசியல்ல ஒரு என்ட்ரி பாஸ் கொடுக்கலாம். ஆனா மக்கள் மனசை கான்குவெஸ்ட் பண்ணுனா மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும். சினிமா ஒரு பவர்ஃபுல் மீடியம். அதுல நல்ல மாற்றங்களை கொண்டு வர பயன்படுத்தலாம். ஆனா மக்கள் யாரு நம்பகமானவர்னு தீர்மானிப்பாங்க. தமிழ் சினிமா எப்பவும் போல அரசியல்ல ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துற சக்தியா இருக்கும்.